பஞ்சபூத தலங்களுக்கு அறியாத சிறப்புகள் இவ்வளவு உள்ளதா? அவற்றை பல்வேறு பகுதிகளாக இந்த காணொளியில் காண்போமா?
முதலில் நாம் பார்க்க இருப்பது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலாகும். ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பூமி உறுப்பை குறிக்கிறது. தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் பூமியின் பிருத்திவி அம்சத்தை குறிக்கிறது. சிவபெருமான் இங்கு ஏகாம்பரநாதர் மற்றும் ஏகாம்பரேஸ்வரர் என்று வணங்கப்படுகிறார். இது மணலால் ஆன லிங்கத்தால் குறிக்கப்படுகிறது. இது பிருத்திவி லிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போது இங்கு இந்த கோவிலின் முக்கிய அம்சங்களை பற்றி பார்ப்போமா? இருபத்து மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோவில் இந்தியாவின் பத்தாவது பெரிய கோவில் என்ற பெருமைக்கு உரியது. இது தென்னிந்தியாவின் மிக உயரமான கோபுரங்களில் ஒன்றை நினைவு சின்னமாக அலங்கரிக்கப்பட்ட நுழைவாயில் கோபுரம் கொண்டுள்ளது. இது நூற்று தொண்ணூறு அடி உயரத்தை உள்ளது. இந்த கோவிலின் வரலாறு குறைந்தது கிபி ஆறுநூறுக்கும் முந்தையது என கூறப்படுகிறது. இது இந்தியாவின் மிக பழமையான ஒன்றாகும். இங்குள்ள சிவக்கடவுள் ஏகாம்பரேஸ்வரர் அல்லது மாம்பழ மரத்தின் இறைவன் என்று அறியப்பட்டார். கோவிலுக்குள் இருக்கும் மூன்றாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மாமரம் நான்கு வேதங்களை குறிக்கும் நான்கு வெவ்வேறு வகையான இலைகள் மற்றும் நான்கு வகையான சுவைகளையும் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக கோவிலின் கட்டடக்கலைக்கு பல்வேறு மன்னர்கள் பங்களித்துள்ளதாக தகவல். புராணங்கள் என்ன சொல்கிறது? பார்வதி தேவி ஒரு மாமரத்தின் கீழ் தவம் செய்ததாகவும் அவருடைய பக்தியை சோதிக்க முதலில் சிவபெருமான் கங்கை நதியை அனுப்பி அவருடைய தவத்தை கலைக்க நினைத்தார். பார்வதி தேவி கங்கையை சகோதரி என்றதால் அவர் தீங்கு செய்யாமல் ஆசிர்வதித்துவிட்டு சென்று விட்டார். பின்னர் அவருடைய பக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமான் அவர் மீது நெருப்பை அனுப்பினார். ஆனால் விஷ்ணு பகவான் சந்திரனின் கதிர்களை காண்பதன் மூலம் குளிர்ச்சியை ஏற்படுத்தி நெருப்பை தடுத்து ஆட்கொண்டார். உடனே பார்வதி தேவி மாமரத்தின் அருகே மணலில் இருந்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதை பிரதிஷ்டை செய்து தவத்தில் வெற்றி பெற்று சிவபெருமானை அடைந்தார். மேலும் மணலால் செய்யப்பட்ட லிங்கத்தில் அபிஷேகம் கிடையாது. சடங்கு, குளியல் சிதைவை ஏற்படுத்தும் என்பதால் மல்லிகை எண்ணெயால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் சிவபெருமான் நமக்கு உணர்த்தும் ஆன்மீக முக்கியத்துவ தகவல் என்ன? கடவுளை பிரதிஷ்டை செய்ய சிறப்பு சிலைகளோ அல்லது சிற்பங்களோ தேவையில்லை. ஒருவர் மனதில் முழு பக்தியுடன் இறைவனை வணங்கினால் ஒரு கைப்பிடி மணலே போதும் என்பதே இதன் சூட்சமமாகும். வணக்கம்.